பெரம்பலூர் மாவட்டத்தில் மானாவாரி பயிராக சாகுபடி செய்யப்பட்டுள்ள மக்காச்சோள பயிர்கள் காய்ந்து கருகி போனதால் மக்காச்சோள பயிர்களை விவசாயிகள் டிராக்டரை கொண்டு உழுது அழிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோள பயிர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் மானாவாரி பயிராக சாகுபடி செய்யப்பட்டுள்ள மக்காச்சோள பயிர்கள் காய்ந்து கருகி போனதால் மக்காச்சோள பயிர்களை விவசாயிகள் டிராக்டரை கொண்டு உழுது அழிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோள பயிர்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில்தான் மக்காச்சோளம் அதிகப்படியாக சாகுபடி செய்யப்படுகின்றது. இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டு வருகிறது. மேலும் சுமார் ஐம்பத்து ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பருத்தியும் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழிக்கேற்ப ஆடி மாதத்தில் பெய்த சிறிதளவு மழையினை கொண்டு விவசாயிகள் தங்களது வயலில் மக்காச்சோளத்தை பெருமளவு விதைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஒரு சில தினங்களில் பெய்த மழை காரணமாக மக்காச்சோளம் சுமார் ஒரு அடி அளவிற்கு வளர்ந்தது. அதற்கு பிறகு பருவமழை பெய்யவில்லை. இதனால் மக்காச்சோள பயிர்கள் அனைத்தும் காய்ந்து கருகி வருகிறது. கடந்த சில தினங்களாக வீசிய காற்றால் பெரும்பாலான கிராமங்களில் வளர்ந்திருந்த மக்காச்சோள பயிர்கள் கீழே சாய்ந்துவிட்டது. கைகளத்தூர், பாதாங்கி, காரியனூர், பாளையூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் மானாவாரி சாகுபடியாக பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோள பயிர்கள் அனைத்தும் காய்ந்து போன நிலையில் இனி மழை பெய்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை என்கின்றனர் விவசாயிகள்.
இது மாதிரி விவசாயிகள்லாம் இது மாதிரி எல்லாம் காஞ்சி போய் மழை இல்லாமல் நின்று போய் எல்லாம் ரொட்டேட் விட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு நஷ்டஈடு கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஏதாவது கொடுத்தாகணும். இது எல்லாமே இப்போ எங்களுக்கு மேட்டாங்காட்டு பயிர் தாங்க. இது பயிர் தண்ணி பாயறது கிடையாது. மழை பெஞ்சாதான் பயிர், இல்லைன்னா இல்லை. இதுக்கு ஏதாவது எங்களுக்கு கவர்மெண்ட்டு பார்த்து ஒரு உதவி செய்யணும். முப்பதாயிரம் ஆகிருக்குங்க. அதை நீங்கள் பார்த்து ஏதாவது உதவி பண்ணணும். கவர்மெண்ட்டு தான் பண்ணணும்.
உழவு செய்த கூலி, விதை, உரம் வாங்கியது, ஆட்கள் கூலி, களையெடுப்பு என பல்வேறு விதங்களில் ஏக்கர் ஒன்றுக்கு சுமார் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக கூறும் விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்காச்சோளம் சாகுபடி செய்தவர்களுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் ஊரில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிரிட்டு வந்துட்டுருக்காங்க விவசாயிகள் அனைவரும். என் சொந்த நிலம் மட்டும் பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கருங்க. எட்டு ஏக்கர் பரப்பளவில் உள்ள மக்காச்சோளம் ஃபுல்லாகவே டெய்லியும் காலையில் வந்து பார்த்தோம்னா பாதி இது சாலையெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு. ஒன்றும் பண்ண முடியல. இந்த பயிரை வச்சுட்டு நான் இந்த மக்காச்சோளம் பயிரிடுறத தவிர வேறு வழி இல்லைங்க எங்களுக்கு. மானாவாரி பயிர், மழை பெஞ்சால் மட்டும்தான் எங்களால் பயிர் சாகுபடி செய்ய முடியும். மக்காச்சோளம் ஒரு வருஷத்துக்கு ஒரு இது இந்த இன்னைய நிலமை வரைக்குமே பதினஞ்சாயிரரூவா கிட்டத்தட்ட செலவு பண்ணி எங்களால் ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஏகப்பட்ட நஷ்டத்தை சந்திச்சிட்ருக்கேன். ரெண்டு மூணு வருஷமே ஒன்று பூச்சி தாக்கலில் இதாகிடுது, ஒன்று மழை வராது காஞ்சி போயிடுது. ஒன்றுமே எங்களால் பண்ண முடியல. பாஞ்சு பதினாறாயிரம் செலவு பண்ணி பல கஷ்டத்தை அனுபவிச்சிட்ருக்கேன். அரசாங்கமாக பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணால் பரவாயில்லைங்க.
கடந்த ஆண்டு படைப்புழு தாக்குதலால் மாவட்டம் முழுவதிலும் மக்காச்சோள பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த ஆண்டு வறட்சியால் பயிர்கள் அனைத்தும் வீணாகி போனது. எனவே அரசின் நிவாரணம் அறிவிப்புதான் தங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என நம்புகின்றனர் விவசாயிகள்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.